சேனல். இந்த வீடியோவில் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, வாக்காளர் அடையாள அட்டை முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? வாக்காளர் அடையாள அட்டை முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? Option A 1990, option B 1999, option C 1995, option D 1993. வாக்காளர் அடையாள அட்டை முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? கேள்விக்கான சரியான பதில் 1993. இரண்டாவது கேள்வி, உமறு புலவரின் காலம் எது? உமறு புலவர் வாழ்ந்த காலம் எது? ஆப்ஷன் ஏ கிபி 13ஆம் நூற்றாண்டு, ஆப்ஷன் பி கிபி 17ஆம் நூற்றாண்டு, ஆப்ஷன் சி கிபி 21ஆம் நூற்றாண்டு, ஆப்ஷன் டி கிபி 16ஆம் நூற்றாண்டு. உமறு புலவர் வாழ்ந்த காலம் எது? கேள்விக்கான சரியான பதில் கிபி 17ஆம் நூற்றாண்டு. மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். பஞ்சாப் கேசரி என்று பிரபலமாக அறியப்பட்டவர் யார்? பஞ்சாப் கேசரி என்று பிரபலமாக அறியப்பட்டவர் யார்? Option A Lala Lajpat Rai, option B Bhagat Singh, option C Sardar Patel, option D Chandrasekhar Azad. Punjab Kesari என்று பிரபலமாக அறியப்பட்டவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ லாலா லஜபதி ராய். நான்காவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். காந்திய கவி என அழைக்கப்பட்டவர் யார்? காந்திய கவிஞர் என அழைக்கப்பட்டவர் யார்? கேள்விக்கான 4 options. Option A Mudiyarasan, option B Namakkal கவிஞர், option C Bharathidasan, option D Bharathiyar. காந்திய கவிஞர் என அழைக்கப்பட்டவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி நாமக்கல் கவிஞர். ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம்.
பகுத்தறிவு கவிராயர் என்ற புகழ் பெற்றவர் யார்? பகுத்தறிவு கவிராயர் என்ற புகழ் பெற்றவர் யார்? Option A Udumalai Narayanakavi, option B Marudhakasi, option C Kannadasan, option D Namakkal கவிஞர். பகுத்தறிவு கவிராயர் என்று புகழ் பெற்றவர் யார்? இந்த கேள்விக்கான சரியான பதில் உடுமலை நாராயண கவி. ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். துறைமுகம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? துறைமுகம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? Option A Abdul Rahman, option B Gnanakoothan, option C Suratha, option D Swaminathan. துறைமுகம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி சுரதா. ஏழாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். தமிழகத்தில் புலிகள் காப்பகம் அமைந்துள்ள இடம் எது? தமிழகத்தில் புலிகள் காப்பகம் அமைந்துள்ள இடம் எது? Option A Koonthankulam, option C Kodiyakkarai, option C Mundanthurai, option D Vedanthangal. தமிழகத்தில் புலிகள் காப்பகம் அமைந்துள்ள இடம் எது? கேள்விக்கான சரியான பதில் முண்டந்துறை. எட்டாவது கேள்வி, முத்துராமலிங்க தேவர் நடத்திய வார இதழின் பெயர் என்ன? Option A Vijaya, option B Netaji, option C India, option D Viduthalai. Muthuramalinga Thevar நடத்திய வார இதழின் பெயர் என்ன? கேள்விக்கான சரியான பதில் நேதாஜி.